2001, அதாவது பிரான்ஸில் இருக்கிற ஒரு சின்ன டவுனில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க கல்யாணம் ஆனதுலேருந்து அங்கே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா வாழ்ந்துட்டு வராங்க. திடீர்னு இவங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, இப்படி ஒரு சிட்டியில் இருக்கிறத விட்டு ஒரு கிராமத்தில், அதாவது ஒரு பெரிய ஃபாரஸ்ட் நடுவில் இருக்கிற ஒரு வீட்டில் போய் இருக்கணும்னு ரொம்ப நாளாக அவங்க ரெண்டு பேத்துக்கு ஆசைங்க. அப்படி ஒரு வீட்டை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது வரைக்கும் கிடைக்கல. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறகுது. அந்த குழந்தைக்கு பேர் பெல்லான்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இவரோட பேர் பார்த்தோம்னா பார்க்கர். இவங்க அம்மாவோட பேர் பார்த்தோம்னா இசாபெல்லான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் மூணு பேர் வசிச்சு வராங்க. இவங்க திடீர்னு என்ன பண்ணுறாங்க, அந்த வீடு கிடச்சிருச்சுங்க. அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு வீடு கிடச்சிருச்சு. இவங்களும் அந்த வீட்டை வாங்கி அங்கே சந்தோஷமாக வாழ்ந்து வராங்க. வாழ்ந்து வர டைமில் இந்த பொண்ணு இந்த பெல்லாவும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிட்றா. வளர ஆரம்பித்தோடனே அடிக்கடி இங்கே அங்கே தூரத்தில் இருக்கிற ஒரு லேக்குக்கு போய் அப்பப்போ போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அது அந்த லேக் வந்து சின்ன லேக்காக இருந்தாலும் அவ்வளோ அழகாக அருமையாக இருக்குமாங்க. அதை போய் பார்க்கறதுக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குமாங்க. இப்படி இருக்க சுச்சுவேஷனில் அந்த காலேஜெலாம் போகிற ஸ்டேஜ்லாம் வந்துருச்சுங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அந்த காலேஜெலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராமல் அந்த ஏரியோட அழகை பார்க்கறதுக்கே போயிடுமாங்க. அதை போயிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வருவாங்க. இப்படி இருக்கிற பொசிஷனில் ஒரு நாள் என்ன படிச்சு இந்த பொண்ணு வந்து இந்த காரை எடுத்துக்கிட்டு தனிமையில் இந்த ஏரிக்கு வந்திருக்கிறா. உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு டவுட்டு, ஏன் பொண்ணு இந்த டைமில் எதுவுமே சொல்லாமல் போறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, எங்கே போக போறா, அந்த ஏரிக்கு தானே போக போறா, போயிட்டு வரட்டும் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து போயிருக்குங்க. போன இடத்துல வந்து இந்த காரை விட்டு இறங்கி கொஞ்சம் நடந்திருக்கு. நடந்த உடனே பார்த்தோம்னா ஒரு செயின் சவுண்டு, அதாவது ஒரு மணி சவுண்டு கேட்டிருக்கு. என்ன அந்த மணி சவுண்டு கேட்குது திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நாய்க்கு ஏதாவது கழுத்தில் கட்டியிருப்பாங்க, இங்கே நாய் ஏதாவது இருக்கா, இல்லை வேற ஏதாவது விலங்கு வருதா?